கணபதியின் அருளை பெற 11 வகை விரதங்கள். கணபதியின் அருளை பெற 11 வகையான விரதங்களை நம் முன்னோர்கள் நமக்கு அருளி இருக்கின்றார்கள். முதல் வகை வைகாசி வளர்பிறை. முதல் வெள்ளிக்கிழமை தொடங்கி ஒரு வருடம் முழுவதும் செய்வது வெள்ளிக்கிழமை விரதம். இரண்டாம் வகை செவ்வாய் விரதம். ஆடி செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயும் ஓராண்டு வரை செய்வதால் செவ்வாய் தோஷம் விலகிவிடும். மூன்றாம் வகை சதுர்த்தி விரதம். பிரதி மாதம் சதுர்த்தி அன்று இருப்பது காரிய தடைகள் நீங்கும். நான்காம் வகை குமார சஷ்டி விரதம். கார்த்திகை மாத தேய்பிறை பிரதமை திதி அன்று தொடங்கி மார்கழி வரை பிறை சஷ்டி வரை 21 தினங்கள் செய்வர். 21 இலைகள் உடைய மஞ்சள் நூலை கையில் கட்டிக்கொள்வர். பிள்ளை செல்வம் குடும்ப வளத்திற்காக செய்யப்படுகின்ற இந்த விரதத்திற்கு பிள்ளையார் நோன்பு என்ற பெயர் உண்டு. தூர்வா கணபதி விரதம். கார்த்திகை மாத வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயகரை அருகம்புல் ஆசனத்தில் அமர்த்தி செய்வது வம்ச விருத்தி ஏற்படும். ஆறாம் வகை சித்தி விநாயக விரதம். புரட்டாசி வளர்பிறை 14ஆம் திதியான சதுர்த்தகி திதியில் விரதம் இருப்பது எதிரிகள் விலகுவர். ஏழாம் வகை தூர்வாஷ்டமி விரதம். புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி அன்று தொடங்கி விநாயகரை ஒரு ஆண்டு அருகம்புல்லால் அர்ச்சித்து வருவது உடல் வலிமை உண்டாகும். எட்டாம் வகை விநாயகர் நவராத்திரி. ஆவணி வளர்பிறை சதுர்த்தியை தொடர்ந்து 9 நாட்கள் செய்வது விநாயகர் நவராத்திரி. ஒன்பதாம் வகை வெள்ளிப்பிள்ளையார் விரதம். ஆடி தை வெள்ளிக்கிழமைகளில் விநாயகரை நேர்ந்து கொண்டு விரதம் இருந்து நாம் கோருகின்ற பலனுக்கு ஏற்ப துதிகள் பாடி பலகார பட்சணங்கள் படைத்து வணங்குதல். இந்த விரத பூஜையை பெண்கள் செய்ய வேண்டும். எண்ணங்கள் நிறைவேறும்படி செய்வது. 10ஆம் வகை செவ்வாய் பிள்ளையார் விரதம். ஆடி மாத செவ்வாய் அன்று செய்யப்படுவது. ஆண்கள் கலந்து கொள்ளக்கூடாது. இந்த விரத பூஜையை செய்யும் பெண்கள் வீட்டிலிருந்து பச்சரிசியை கொண்டு வந்து பொது இடத்தில் இடித்து மாவாக்கி தேங்காய் துருவல் சேர்த்து உப்பின்றி கொழுக்கட்டை அடை செய்து விநாயகருக்கு படைப்பர். கன்று போடாத பசு சாணத்தால் உருவம் செய்து புங்க மரக்கொழுந்து புளிய மரக்கொழுந்தால் தட்டி செய்து மேடையாக்கி அதில் அவரை பிரதிஷ்டை செய்து ஆடி பாடுவர். கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டங்களில் இன்றும் இப்பூஜை செய்வர். குமரி மாவட்டத்தில் உள்ள பூதப்பாண்டியில் அமைந்துள்ள ஔவையார் கோவிலில் விசேஷமாக செய்யப்படுகிறது. செல்வ செழிப்புடன் வாழ இந்த பூஜை வழி செய்வதாக பெண்களின் நம்பிக்கை. 11ஆம் வகை அங்காரக சதுர்த்தி விரத பூஜை.
பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோக பெண் துருத்திக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்க அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோரிடம் ஒப்படைக்க மகரிஷியோ அதற்கு அங்காரகன் என பெயர் சூட்டி விநாயகரை பூஜித்து வரும்படி கூறினார். இதில் மகிழ்ந்த விநாயகர் நவக்கிரகங்களில் ஒருவராக அங்காரகனுக்கு பதவியளித்தார். ஏழையாக உள்ள ஒருவன் மாசி தேய்பிறை செவ்வாயில் தொடங்கி ஒரு வருடம் பூஜை செய்து வந்தால் பெரும் பணக்காரன் ஆவான் என்று விநாயகர் வழிபாட்டு சாத்திரங்கள் சொல்கின்றன. கணபதியின் அருளை பெறுவதற்கு இந்த 11 வகை விரத முறைகளை முறையாக கடைபிடிக்க நம் முன்னோர்கள் நமக்கு அருளியிருக்கின்றார்கள். இந்த பதிவுகளை கேட்ட அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. ஓம் விநாயகா போற்றி.